என்னுடைய ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாளை மறுநாள் அக்டோபர் நாலாம் நாள் வெள்ளிக்கிழமை தருமபுரி மாவட்டம் முழுவதும் தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டத்தை வலியுறுத்தி ஒரு நாள் என்றல்லாமல் அரை நாள் மட்டும் பகல் பன்னிரெண்டு மணி வரை மாவட்டம் முழுவதும் இருக்கிற கடைகளை அடைப்பு என்று சொல்வதை விட கடைகளுக்கு விடுமுறை விடக்கூடிய ஒரு அரை நாள் அரசை வலியுறுத்துகிற ஒரு அறப்போராட்டம். இது ஒட்டுமொத்தமாக தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற வணிக பெருமக்கள், குறிப்பாக தேநீர் கடை, பெட்டி கடை முதல் பெரிய கடைகள் வரையில் இருக்கிற எல்லா வணிக நிறுவனங்களையும் பாசத்தோடு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லா தரப்பு மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். விவசாய பெருமக்களை கேட்டுக்கொள்கிறோம். மாவட்டம் முழுவதும் இருக்கிற அனைவரையும் கேட்டுக்கொள்வது, நாம் எல்லோரும் சேர்ந்து ஒருங்கிணைந்து அரசை வலியுறுத்துகிற வகையில், அரசின் கவனத்தை ஈர்க்கிற வகையில், இதுதான் தருமபுரி மாவட்டத்தின் வளர்ச்சி திட்டம், வாழ்வாதார திட்டம். ஆகவே நாங்கள் ஒன்றிணைந்து கேட்கிறோம் என்பதற்கான ஒரு அடையாள போராட்டம் இது. பகல் பன்னிரெண்டு மணி வரை அரை நாள் கடையடைப்பு போராட்டம். நான் முதல்ல சொன்ன மாதிரி கடையடைப்புன்னு சொல்கிறத விட பன்னெண்டு மணி வரைக்கும் கடைக்கு விடுமுறை விட்டு அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். இந்த திட்டத்தை பார்த்திங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் எங்கள் சின்னையா மருத்துவர் அன்புமணி அவர்கள் தலைமையில் பத்தே கால் லட்சம் மக்கள் கையெழுத்து போட்டு அரசை வலியுறுத்துனாங்க. அப்புறம் பத்தே கால் லட்சம் மக்கள் கோரிக்கை என்பதோடு மாவட்டத்தில் இருக்கிற எல்லா தரப்பு மக்களின் கோரிக்கை. இந்த ஆண்டு ஆடி மாதம் பத்து நாட்களுக்குள்ளே நூறு டிஎம்சி தண்ணி கடலுக்கு வீணாக போச்சு. கடந்த முறை நூற்றம்பது டிஎம்சி தண்ணி கடலுக்கு வீணாக சென்றது. அப்படி கடலுக்கு வீணாக செல்லுகிற மழைக்காலத்தில் அந்த உபரி நீரை மட்டும் ஒரு ரெண்டு டிஎம்சி தண்ணீரை தருமபுரி மாவட்டம் முழுவதும் இருக்கிற ஏரி, குளம், குட்டைகளை நிரப்புங்க, இந்த ம மக்களுடைய வாழ்வாதாரம் செழிக்குன்னு சொல்லி அரசை வலியுறுத்தி எங்கள் சென்னை மருத்துவர் அன்புமணி தலைமையில் பத்தேகால் லட்சம் கையெழுத்து இயக்கம். அதோட எங்கள் நிறுவன தலைவர் மருத்துவரையா அவர்கள் ஆரம்பத்திலிருந்து திட்டம் வேணும்னு சொல்லிகிட்ருக்கார். அதோட எல்லா அரசியல் கட்சிகளும் ஆதரிக்கிற ஒரு போராட்டம். இப்போ தருமபுரி மாவட்டத்தில் இந்த திட்டம் வேண்டாம் என்று சொல்வதற்கு ஒருவர் கூட கிடையாது. எல்லாரும் வேணும்னு சொல்கிற நிலை தான்.
இப்போது தமிழ்நாட்டில் ஆண்டு சராசரி மழையளவு எடுத்துக்கிட்டால் தருமபுரி மாவட்டத்தின் மழையளவு மிக குறைந்த மா மழையளவு. அப்போ குறைய குறைந்த மழையளவு உள்ள மாவட்டம், பெரிய பாசன திட்டங்கள் இல்லாத மாவட்டம், எவ்வித தொழிற்சாலை வசதியும் வேலைவாய்ப்பும் இல்லாத மாவட்டம், வேலை தேடி வெளியூருக்கு வெளிமாநிலங்களுக்கு அலைகிற நிலை. இந்த நிலை போகணும்னு சொன்னால் இந்த தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டம் கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும். பொதுவாக தருமபுரி மாவட்டத்தில் பெரும்பாலான மக்களுக்கு சோறு போடுவது, குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு அடித்தளமாக இருக்கிறது கறவை மாடுகள் தான். இந்த கறவை மாட்டு கூட தண்ணி இல்லை. இப்போ மானாவாரி பயிரெலாம் தருமபுரி மாவட்டத்தில் காய்ச்சி போச்சு. கடலையோ அல்லது மேட்டு நில பயிர்கள், சாமை, வரகு, இப்படி எல்லா பயிர்களும் காஞ்சி போச்சு. இனி மழை வந்தாலும் காப்பாற்ற முடியாது. அப்போ இந்த உபரிநீர் திட்டத்தை இது வரைக்கும் நிறைவேற்றியிருந்தால் எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. நிலத்தடி நீர், ஆழ்துளை கிணறு, கிணறுகளுக்கெல்லாம் நிலத்தடி நீர் ஊற்று கிடச்சிருக்கும். குடிக்கிறதுக்கும் தண்ணி கிடைக்கும், எல்லா தொழிலுக்கும் தண்ணி கிடைக்கும். அதனால் இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அரசை வலியுறுத்துகிறவர்களை ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற வணிகர் சங்க நிர்வாகிகளை எல்லாம் சந்தித்து நேரில் கேட்டோம். அவங்க ஆதரிப்பதாக வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அது மாதிரி பேரூர் அளவில் ஒன்றிய தலைநகரில் இருக்கக்கூடிய பத்து பேரூர் அளவுலையும் வணிகர் சங்கங்களை கேட்டால் எல்லாம் ஆதரிக்கிறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. அதனால் இந்த நேரத்தில் இன்றும் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கேட்கிறோம், தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து வணிக பெருமக்களே, இது நாம் எல்லோருக்குமான வாழ்வாதார திட்டம் என்பதனால் இந்த வெள்ளிக்கிழமை நாலா நாலாம் நாள் அரை நாள் பன்னெண்டு மணி வரைக்கும் நீங்கள் கடைக்கு விடுமுறை விடுங்க. கடை அடைப்புன்னு கூட உங்கள்கிட்ட சொல்லலை நான், கடைக்கு விடுமுறை விடுங்க, லீவு தாங்க. அப்புறம் பன்னெண்டு மணிக்கு மேலே நீங்கள் கடையை திறந்து, இது ஒரு அடையாளம் தான் அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு. அரசு கூட பார்த்தீங்கன்னா மருத்துவரையா தொடர்ந்து வேண்டுகோள் வைக்கிறாரு. எங்கள் சின்னையா அன்புமணி அவர்கள் அடிக்கடி இதை பற்றி சொல்லிகிட்டே இருக்கிறாரு. சட்டமன்றத்தில் நானே இதை வலியுறுத்தி பேசினேன், கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பேசினேன், முதலமைச்சரிடம் நேரிலும் இதை வலியுறுத்தினேன். அப்போ அரசின் தரப்பில் இதை மறுக்கலை, இந்த திட்டம் வேண்டான்னு மறுக்கலை. இப்போ அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் இது அடையாளம் தான். அதனால் தமிழக அரசு உடனே வலியுறுத்துகிறோம். எங்கள் வெங்கடேசன் தொடர்ந்து இதை பற்றி பேசுகிறாரு. தேர்தல் நேரத்தில் பாமக சார்பில் போட்டியிட்ட எங்கள் சகோதரி சௌமியா அன்புமணி அவர்கள் எல்லா இடத்துலையும் வலியுறுத்தினாங்க.
அதே மாதிரி அரசியல் கட்சிகள் இதை ஆதரித்தாங்க, அவங்களும் வேண்டுகோள் வச்சாங்க. அதனால் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்காத, வேண்டாம் என்று சொல்லாத இந்த திட்டத்தை அரசு காலந்தாழ்த்தாமல் உடனடியாக நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லுவதை வலியுறுத்துவதற்கு அடையாளம் தான் நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை அரை நாள் கடையடைப்பு போராட்டம். கடை அடைப்புன்னு சொல்கிறத விட அரை நாள் கடைகளுக்கு விடுமுறை கோருகிற ஒரு போராட்டமாக நாங்கள் பார்க்குறோம்.
கிராம சபை தீர்மானம்.